அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு இயலாக பார்த்துக்கிட்டு வர்றோம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இயல்கள் மட்டும் நான் பார்த்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் பார்த்தீங்கன்னா சில துணை பாடம் வந்து ஒவ்வொரு பாடம் வந்து நான் விட்டு வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா அது எல்லாமே நம்ம வந்து அந்த படைப்பாற்றலில் கடைசியாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்து கொஞ்சம் முக்கியமானது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம எது எது விடுபட்டுருக்குதோ அதை எல்லாமே கோர்த்து நான் கடைசியாக நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து பத்தாம் வகுப்பு இயல் மூன்றுலேருந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உரைநடை பகுதி தான் இது. இது செய்யுள் பகுதி கிடையாது, உரைநடை பகுதி. இதை ஏன் நம்ம வந்து செய்யுள் பகுதியாக தானே பார்த்துட்டு வந்தோம், இப்போ ஏன் உரைநடை பகுதி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இயலே வந்து விருந்தோம்பலை பற்றி சொல்லுது. அதாவது விருந்தோம்பல்னா என்ன, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் ஏதோ ஒரு பசியில் வர்றாங்க அப்படின்னு வரும்போதும் அவங்கள வந்து நம்ம முகமலர்ச்சியோட அவங்களுக்கு வந்து நம்ம வந்து உணவளிக்கிறது, அதை தான் வந்து சொல்கிறது. அதை விட்டு நமக்கு வந்து எவ்வளவோ இருந்தாலும் இப்போ வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா முகத்தில் வந்து ஒரு சிரிப்புமே இல்லாமல் எந்த ஒரு கலையுமே இல்லாமல் வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு வந்து கேட்குறதுக்கும், வாங்க உட்காருங்க நல்லா இருக்கீங்களா என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சிரித்த முகத்தோடு கேட்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த சிரித்த முகத்தோடு தான் வந்து விருந்தோம்பலுங்கிறது நம்ம உபசரிக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த விருந்தோம்பல்ங்கிறது எப்போ நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா அதை வந்து இந்த ஒரு முன்னாடி இந்த உள்ள இந்த பாக்ஸில் உள்ளதில் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து நம்மளோட அன்னை நம்ம அம்மா வந்து நமக்கு சாப்பாடு ஊட்டும் போதும் என்ன பண்ணுறாங்க, உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் அப்படின்னு பகிர்ந்து கொடுக்குறாங்க. இப்போ அதே போல் நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, நமக்கு சாப்பாடு கொடுக்கும் போதும் சேர்த்து நம்ம நண்பர்களுக்கும் கொடுப்பாங்க. அப்போ அந் அந்த நம்மளோட சிறு பருவத்திலே வந்து ஒருத்தவங்க நாம் சாப்பிடும் போதும் நாம் மட்டும் சாப்பிடாம கூட இருக்கவங்களும் சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பை வந்து நம்ம தாய் தந்தை வந்து நமக்கு சிறு வயதிலே வந்து அதை அந்த பழக்கத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு சிறு வயதிலே அது மாதிரி சொல்லி சொல்லி தரும்போதும் நம்ம நம்ம பெரிய மனி மனிதனாக வந்ததுக்கப்புறமும் என்ன பண்ணுவோம், எந்த ஒரு இதையுமே நான் தான் மட்டும் வச்சுருக்காம மற்றவங்களுக்கும் பகிர்ந்து அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை தான் இந்த இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு கீழே ஒரு பாக்ஸ், இங்கே சாரி பாக்ஸுங்க, இங்கே ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், இதில் வந்து ரொம்ப முக்கியமானது கிடையாது. ஆனால் வந்து ஜஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உறவினர்னா யார், விருந்தினர்னா யாருன்னு கேட்குறாங்க, சரிங்களா? நம்ம ரெண்டு பேருமே வந்து ஒருத்தராக நினச்சிட்டு இருக்கிறோம், அது அப்படி கிடையாது. முன் முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். அதனால தான் திரு தொல்காப்பியர் என்ன சொல்கிறாரு, விருந்தே புதுமை. இது வந்து இந்த இது அடிக்கடி கேட்குறது, சரிங்களா? இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய வினா.
விருந்தே புதுமை என்று சொன்னவர் யார்? தொல்காப்பியர். சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, இந்த விருந்துக்கு மீனிங் என்னன்னு கேட்பாங்க. விருந்துன்னா புதுமை, புதுமைன்னா விருந்து. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். இது ஆல்ரெடி வந்திருக்குது, கொஷின்ஸில் வந்திருக்கு, டிஎன்பிஎஸ்சி கொஷின்லாம் வந்திருக்குது. இதை வந்து சொன்னவர் யார்? தொல்காப்பியர் சொல்லிருக்காரு. அப்போ வந்து என்ன சொல்ற, முன்னா முன்னாடி முன் பின்ன தெரியாத ஒரு புது நபர்கள் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து என்ன சொல்கிறாங்க, விருந்தினர் அப்படிங்கிறாங்க. உறவினர்னா நமக்கு யாருன்னு தெரியும், நம்மளோட ரத்த சம்மந்தப்பட்டவங்களோ அந்த மாதிரி இந்த வர்ற உறவுகள் எல்லாமே நமக்கு என்னது உறவினரில் வரும். விருந்தினர் அப்படின்னா சம்மந்தமே இல்லை, அவங்க புதியவர்களாக இருக்கலாம். போகிற வழியில் வந்து என்ன பண்ண, ரொம்ப பசி மயக்கத்தில் ஐயோ இந்த வீ ஒரு வீடு இருக்குது, கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு வர்றவங்களாம் இருக்கலாம். அவங்க தான் விருந்தினர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் விருந்தே புதுமை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. இது ரொம்ப மிக இம்பார்ட்டன்ட். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். வேர்க்குது போ, வேர்க்குது. ஐயோ என் புத்தகமே நனைஞ்சு போச்சு. என்ன சொல்கிறாங்க, அல்லில் அதாவது நடு சாமத்தில் ஒருத்தவங்க வந்தாலுமே கூட நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது நடுராத்திரில் வந்து எனக்கு பசிக்குது ஏதாவது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், என்ன இந்த நேரத்தில் வந்து கேட்குறீங்க, தன் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் அப்படின்னு நமக்கு கடுப்படிப்போம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க நடு சாமம், அதாவது அல்லில் அப்படின்னா அல்லுன்னா இரவுன்னு அர்த்தம், நடு இரவுன்னு நடு ராத்திரின்னு அர்த்தம். நடு சாமத்தில் வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வர்றவங்களுக்கு நாம் எப்படி கொடுக்கணுமா, முகமலர்ச்சியோடு கொடுக்கணுமா அப்படின்னு நற்றிணை பாட்டு சொல்லுது. பாருங்க, அல்லில் ஆகினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு நற்றிணை பாட்டு. நடு சாமத்தில் ஒரு விருந்தினர் தன்னோட வீட்டுக்கு வந்தாலும் அவர்களுக்கு முகமலர்ச்சியோடு நாம் உணவளிக்கணும் அப்படிங்கிறத வந்து நற்றிணை பாட்டு நச்சுன்னு சொல்லுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நடு ராத்திரியில் வந்து இவர் வந்தாலும் அப்படிங்கிறதால நற்றிணை பாட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏன்னா உங்கள் ஞாபகம் இது வந்து இதில் நிறைய பாடல் வருதா, நற்றிணை பாட்டு, புறநானூறு பாட்டு, அப்புறம் சிலப்பதிகாரம் பாட்டு, அப்புறம் கம்பர் சொல்கிறாரு கம்பராமாயண பாட்டு, அப்புறம் கலிங்கத்து பரணி பாட்டு, இத்தனை பாட்டு வருதா பாருங்கள். பின்னாடி வந்து புறநாட்டுப்படை, சிறுநாடு சிறுபாநாட்டு படையெல்லாம் வரும். அதனால் எத்தனை பாடத்தை எத்தனை வினாக்கள் நம்ம சாரி எத்தனை பாடல்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும்? அதுக்கு ஒரு கீவேர்டு வச்சு வச்சு படிச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், தெரியுமா, டூ you know question கேட்குறாங்க. ஏழு அடி நடந்து சென்று வழி வழி அனுப்பினர். பண்டைய தமிழர்கள் வீட்டுக்கு வந்த விருந்தினரை திரும்பிச் செல்லும்போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட நான்கு நாலு குதிரை பூட்டப்பட்ட தேரில் வருவாங்களாம். ஏழு அடி நடந்து சென்று அனுப்பினர் அப்படின்னு காலின் ஏழடி பின் சென்று, எப்படி காலின் ஏழடி பின் சென்று, இது ரொம்ப முக்கியங்க, இது முக்கியம் முக்கியம். காலின் ஏழடி பின் சென் பின் சென்று தன்னுடைய விருந்தினரை ஏ இது நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரைக்கும் சென்று கொண்டு விட்டவன் யார் அப்படின்னா புறநானூற்றுப்படை பாட்டுடை தலைவன் யாரு? புறநானூற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் வந்து கரிகால் சோழன் நமக்கு தெரியும். சரிங்களா? இந்த பாட்டோட ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். அது என்ன சொல்கிறாங்க முடத்தாம கண்ணியார்? கரிகால சோழனோட அந்த சிறப்புகளை வந்து இந்த புறநானூற்றுப்படையில் சொல்கிறாங்க. புறநானூற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் கரிகால சோழன், கரிகால் பெருவளத்தான் அப்படிங்கிற கரிகால சோழன். இந்த பாட்டுடைய ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தினரை ஏழடி சென்று வழி அனுப்பும் பழக்கம் கொண்டிருந்தவன் வந்து கரிகால சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானதுங்க. இது ஆல்ரெடி வந்த கொஷின். இது வந்து சாரி டிஆர்பி கொஷின். இது two thousand twenty T R B question, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் சொல்லணும் அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த டூ இன்னும் வந்து தெரியுமாங்கிற கொஷினை இந்த மாதிரி ரெட் கலரில் மார்க் பண்ணது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாடமே ரொம்ப முக்கியமான பாடம் பாருங்கள். எத்தனை சங்க இலக்கிய பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து ஆல்ரெடி வினாவில் வந்த கொஸ்டின் கொஸ்டின், இனி இப்போ வர போகிற கொஸ்டின். இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட பாதி பகுதியை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் மீதி பகுதியை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.